காலை நேரம். நகரத்தின் பழைய பகுதியின் சந்தை எப்போதும் போலவே இன்று அதிகாலையிலேயே எழுந்துவிட்டது. காய்கறி வியாபாரிகளின் சத்தம், கடைகளின் ஷட்டர்கள் திறக்கும் சிரமமான சத்தம் கூட்டத்தின் சலசலப்புடன் கலந்திருந்தது. எங்கோ தக்காளி மேட்டின் அருகே விலை பேச்சு நடக்க, மசாலா கடைகளிலிருந்து வரும் வாசனை காற்றில் கலந்தது. எங்கும் ஓர் அலைவரிசை. சில சமயம் வண்டிகள் கடக்கும் சத்தம், சில சமயம் ரிக்ஷா மணி, நடுவே ஒரு வியாபாரி வாடிக்கையாளரை கூப்பிடும் கூக்குரல். அந்த கூட்டத்தில் ஒரு பெண் மெதுவாக நடந்து கொண்டிருந்தாள். சாதாரண பாட்டன் சல்வார்-கமீஸ் அணிந்து, தலைமுடியை ஒரு பினால் கட்டி, கையில் ஒரு துணிப்பை எடுத்திருந்தாள். அவள் நடையோ மிகவும் சாதாரணமாக இருந்தது. எந்த பெண்ணும் வீட்டு பொருட்கள் வாங்க வந்தது போல. முகத்தில் எளிமை, கண்களில் எந்த அவசரமோ பதட்டமோ இல்லை. யாருக்கும் தெரியாது, அந்த பெண் மாவட்டத்தின் மிகப்பெரிய காவல் அதிகாரி, அதாவது எஸ்பி. அவள் கடைகளின் நடுவே நின்று பார்த்து கொண்டிருந்தாள். சில சமயம் உருளைக்கிழங்கு, வெங்காயம் தேர்ந்தெடுத்து, சில சமயம் வியாபாரியிடம் விலை கேட்டாள். அவளது நடத்தை மிகவும் இயல்பாக இருந்ததால் யாரும் அவளை அடையாளம் காணவில்லை. அந்த எளிமையில்தான் அவளது மிகப்பெரிய பலம் இருந்தது. அவள் அடிக்கடி இப்படி எளிய உடையில் கூட்டத்துக்குள் சென்று மக்கள் எப்படி வாழ்கிறார்கள், போலீசார் எப்படி நடத்துகிறார்கள் என்பதை தன்னால் பார்த்துக் கொள்வாள். ஆனால் அந்த காலை சந்தையில் வெறும் வழக்கமான சலசலப்பு இல்லை. சந்தையின் நடுவில் போலீசாரின் ஒரு குழு நின்றிருந்தது. 5-6 காவலர்கள் வாகனங்களை நிறுத்தி சோதனை செய்தனர். சாலையில் கூட்டம் குவிந்தது. யாருடைய பைக்கை அபராதம் எழுதினர், யாரிடமிருந்து ஆவணங்கள் கேட்டனர். காவலர்கள் இருப்பதால் சூழல் சற்று பதட்டமாக இருந்தது. எஸ்பி மேடம் கூட்டத்தின் நடுவே சென்றாள். அவள் தேவையான பொருட்களை வாங்கி திரும்பப் போகும் முன்பே திடீரென ஒரு காவலர் அவளது முன்னே நின்றான். கரும்பச்சை மீசை, கடினமான முகம், கடுமையான குரல். அவளை மேலிருந்து கீழ்வரை பார்த்துவிட்டு கத்தினான். ஏ, எங்கே போறே, நிக்கோ! கூட்டம் ஒரு கணம் நின்றது. யாரையோ போலீஸ் நிறுத்தியதை பார்த்து அனைவரும் கவனமாக அவளை நோக்கினர். எஸ்பி மேடம் அமைதியாக சொன்னாள், நான் சாமான்கள் வாங்கிக்கிட்டு வீட்டுக்குப் போறேன். அந்த காவலர் சந்தேகமாக பார்த்தான். அவன் வழக்கமாக பெண்களிடம் கடுமையாக நடப்பவன் போலவும் அல்லது கூட்டத்துக்குள் ஆட்சியை காட்ட நினைத்தவனாகவும் இருந்தான். கையை காட்டி சொன்னான், பை திறக்க, என்ன இருக்கு அதுல? அடையாள அட்டை காட்டோ. கூட்டத்தில் சிலர் கிசுகிசுத்தனர். ஏதோ திருட்டுப் பெண்ணை பிடிச்ச மாதிரி இருக்கு. இன்னொருவர் கலாய்த்து, இப்போ பெண்களும் திருட்டு பண்ணுவாங்களாமே.
எஸ்பி மேடத்தின் மனசு திடுக்கிட்டது. உள்ளுக்குள் கோபம் இருந்தது. ஆனால் முகத்தில் அமைதியோடு இருந்தாள். பையை திறந்து காட்டினாள். காய்கறிகள், பருப்பு, சாதாரண பொருட்கள். ஆனாலும் காவலரின் நடத்தை மாறவில்லை. அவன் கடுமையாக சொன்னான், இது எல்லாம் சரி, அடையாள அட்டை காட்டோ. சீக்கிரம் பண்ணு, கூட்டம் சேரக்கூடாது. எஸ்பி மேடம் பையிலிருந்து பணப்பையை எடுக்க முயன்ற போது திடீரென காவலர் அவளை தோளில் பலமாக தள்ளிவிட்டான். சமநிலை குலைந்து அவளது பை கீழே விழுந்தது. காய்கறிகள் சாலையில் உருண்டன. கூட்டத்தில் சலசலப்பு ஏற்பட்டது. யாரோ மெதுவாக, ஏய், அடிச்சிட்டானா என்றார். அந்த நொடியிலே சந்தையின் சத்தம் நின்றது. அனைவரும் அவளை பார்த்தார்கள். ஒரு வலிமையான அதிகாரி, எத்தனை குற்றவாளிகளை பிடித்தவள், யாரும் தலைவணங்கும் அந்த எஸ்பி இன்று ஒரு சாதாரண பெண்ணாக சாலையின் நடுவே அவமானப்படுத்தப்பட்டாள். எஸ்பி மேடம் முகத்தை உயர்த்தி அந்த காவலரை நோக்கி பார்த்தாள். கண்களில் தீ, உதடுகளில் மௌனம். எதுவும் பேசவில்லை. ஆடைகளை சீராக்கி கீழே விழுந்த காய்கறிகளை எடுத்துக்கொண்டு கூட்டத்தில் நின்றாள். அருகில் யாரும் காப்பாற்ற முன் வரவில்லை. கூட்டம் பார்த்து கொண்டே இருந்தது. யாருக்கும் துணிவு இல்லை. காவலரின் அதிகாரத்துக்கு முன் அனைவரும் அமைதியாக இருந்தனர். அந்த காவலர் மீண்டும் கேலியாக சொன்னான், அடுத்த தடவை சந்தைக்கு போகணும் என்றா அடையாள அட்டை எடுத்துக்கொண்டு போ. இல்லை என்றா நேரே ஸ்டேஷன் போகணும். கூட்டத்தில் சிரிப்பு ஒலித்தது. எஸ்பி மேடத்தின் கைகள் முறுக்கப்பட்டன. உள்ளுக்குள் கோபம் பெருகியது. ஆனாலும் அவள் எதுவும் சொல்லவில்லை. உடனே அடையாளம் காட்டினால் அது மலிவான பதிலடி மாதிரி இருக்கும் என்பதை அவள் தெரிந்திருந்தாள். அவளது நேரம் பெரிய நீதி வெளிப்பட வேண்டிய தருணத்திற்காக காத்திருந்தது. கூட்டம் மெதுவாக பிளந்து சந்தை மீண்டும் சலசலப்பைத் தொடங்கியது. ஆனால் எஸ்பி மேடம் அங்கேயே நின்றாள், உள்ளுக்குள் புயலோடு. அதுவே அந்த முதல் அதிர்ச்சி கதை உண்மையில் தொடங்கிய தருணம். தள்ளப்பட்ட அந்த கணத்திற்குப் பிறகு சில வினாடிகள் முழுச் சந்தையும் யாரோ சத்தத்தை மவுன் செய்த மாதிரி நின்றுவிட்டது. வண்டிகளின் சத்தம், காய்கறி வியாபாரிகளின் கூச்சல், ரிக்ஷாவின் மணி அனைத்தும் பின்னணியில் மங்கிப்போய் அவள் கண்முன் ஒரே முகம் மட்டுமே இருந்தது. அவளை காரணமே இல்லாமல் தள்ளிய காவலரின் முகம். தோளில் விரல்கள் பட்ட இடத்தில் ஒரு எரியும் வலி நின்றது. அது பெரிய வலி இல்லை. ஆனால் அவமானத்தின் சூடு அதைவிட பலமாயிருந்தது. அவள் துப்பட்டாவின் நுனியால் குர்தாவில் படிந்த மண்ணை துடைத்தாள். தரையில் விழுந்த தக்காளிகளை எடுத்தாள். பையின் வாயை முடித்தாள். யாராவது உதவி இருந்தால் இந்த உள்கலக்கம் இவ்வளவு நேரம் நீடிக்காது. ஆனால் கூட்டம் எப்போதும் போல தூரம் விட்டு நின்று பார்த்தது. பார்வைக்கு இடம் செய்தது. பிறகு எதுவும் நடக்காதது போல் தங்களது வேலையைத் தொடர்ந்தது. அவள் சிறிது தூரம் நடந்துவிட்டு ஒரு டீ கடையின் பக்கத்தில் உள்ள கல்மேடையில் அமர்ந்தாள். டீ கடைவாலா இயல்பாக கேட்டான், மேடம், டீ? அவள் தலை அசைத்தாள்.
தண்ணீர்? அவன் ஒரு காலி கண்ணாடியில் குடுவையிலிருந்து ஊற்றி அவளிடம் நீட்டினான். ஒரு சிப் குடித்ததும் தொண்டை உலர்வு நீங்கியது. ஆனால் உள்ளிருக்கும் கசப்பு அப்படியே இருந்தது. அவள் மொபைலை எடுத்தாள். ஸ்கிரீன் திறந்தது. ஆனால் யாருக்கும் அழைக்க விருப்பமில்லை. விரல்கள் பல முறை கால் ஐகானை தொட்டன. ஒவ்வொரு முறையும் பின் சென்றன. இப்போ இல்லை, இன்னும் அடையாளம் காட்டக்கூடாது என்று அவள் மனதிற்குள் சொன்னது. டீயின் நீராவியில் அவள் அந்தச் சோதனைப் புள்ளியை மீண்டும் பார்த்தாள். காவலர்கள் அதே வேலையே. வண்டிகளை நிறுத்தி, காகிதங்கள் கேட்டு, யாரிடமோ வாதாடி, யாரிடமோ அதிகாரம் காட்டி, ஹெல்மெட் இல்லாத இரண்டு பையன்களை நிறுத்தினர். ஒருவருக்கு அபராதம் எழுதினர், மற்றவரை ஓரமாக அழைத்துச் சென்றனர். எல்லாருக்கும் தெரியும் அது என்ன அர்த்தம். பணத்தை கையில் வைத்து போகலாம். ஒரு பைக் வாலா கைகளை இணைத்து சுருண்ட நோட்டுகளை எடுத்து ஒருவரது கையில் வைத்தான். அவளுக்குத் தெரியும், இப்படி சிறிய விதிமீறல்கள் பெரிய விபத்துகளின் விதை. சட்டத்தின் பெயரில் மனமோசடி நடக்கும் இடத்தில் ஒரு நாள் அதுவே சக்தியாகி அனைவரையும் மிதிக்கும். அவள் நேரம் பார்த்தாள். காலை 9:39. அதே காவலர் இப்போது ஒரு வயதான ரிக்ஷா வாலாவை கழுத்தை பிடித்து இழுத்து கொண்டிருந்தான். காகிதங்கள் எங்கே? லைசன்ஸ்? ரிக்ஷா எவர் பேரில்? மூதாட்டியின் குரல் நடுங்கியது. சார், ஸ்டாண்டில் இருந்து வாடகைக்கு எடுத்தது. லைசன்ஸ் பேப்பர் வீட்டில் இருக்கு. சொற்கள் குழப்பமாகின. ஆனால் கையில் இருக்கும் பிடி பலமாகியது. பக்கத்தில் நின்ற இன்னொரு காவலர் சிரித்துக்கொண்டு, 500 கொடுத்து போ, இல்லனா ஸ்டேஷன் போகணும். அவள் எழுந்தாள். அடுத்த நொடி தன்னை அடக்கிக் கொண்டாள். உள்ளிருந்து ஓர் குரல், போய் சொல்லு யார் நீ என்று. ஒரு வினாடியில் எல்லாரும் அமைதியாகிடுவாங்க. ஆனால் அதற்கு பின்பு இன்னொரு பழைய குரல், பயிற்சி நாட்களின் பேரேடு மைதானத்தின் வியர்வை மற்றும் வெயிலின் இன்ஸ்ட்ரக்டரின் வார்த்தை, சக்தியின் முதல் பாடம் அது எப்போது பயன்படுத்தக்கூடாது என்பதுதான். ஃபிளாஷ்பேக், மெல்லிய கோப்புகள், பழைய ஹாஸ்டல் அறை, இரவு 2:30 வரை படிப்பு, காலை 5 மணிக்கு பிடி. மைல்கள் ஓடும்போது காலில் காயம், ஆனால் அடிகள் நின்றதில்லை. அம்மாவின் கை தலையில் இருந்தது. ஆனால் பையில் பணம் குறைவு. ஒருமுறை படிக்கும்போது சில பையன்கள் சிரித்தனர். இவளா எஸ்பி ஆகப் போகிறாளா? அன்றிரவு மேசை விளக்கின் மஞ்சள் வெளிச்சத்தில் அவள் சத்தியமிட்டாள். அடையாளத்தை அதிகாரமாக பயன்படுத்த மாட்டேன். இன்று அந்த வாக்குறுதிதான் அவளது முதுகெலும்பு. அவள் கையை தோளில் வைத்தாள். அங்கிருந்த வலி இன்னும் இருந்தது. சந்தையில் சூரியன் சூடு காட்டியது. காய்கறிகள் மீது ஈக்கள் அமர்ந்து பறந்தன. ஒரு சிறுவன், ஏதோ ஒரு வியாபாரியின் மகன், அவள் பையின் வாயிலிருந்து வெளியே தெரிந்த பச்சை மிளகாயை உள்ளே தள்ளினான். ஆண்டி, விழுந்திருப்பா, கெட்டுப்போகும் என்றான். அவள் சிரித்தாள். உன் பெயர்? சன்னி என்றான். உடனே மெதுவாகச் சொன்னான், அம்மா சொல்றாங்க, போலீஸ தூரம் வச்சுக்கணும். அந்த வார்த்தை அவளது நெஞ்சில் குத்தியது. பயம் தலைமுறை தலைமுறையாக பரிமாறப்படும். அவள் கவனித்தாள்.
அந்த சோதனை குழுவில் ஒரு பெண் காவலரும் இல்லை. விதிமுறைகள் தெளிவாகச் சொல்கின்றன. பெண்களைச் சோதிக்க பெண்கள் காவலர் இருக்க வேண்டும். ஆனால் இங்கே விதி சுவரில் தொங்கும் பழைய பலகை போல. அவள் மனதில் பட்டியல்: 1. பெண் ஸ்டாஃப் இல்லாமல் சோதனை. 2. பெயர் பலகை மறைத்தல். 3. உடல் கேம் இல்லை. 4. ரசீது சாலான் முறையில் தவறுகள். 5. தேவையில்லாத பலம். ஏன் தள்ளினான்? அவள் மொபைல் கேமரா திறந்து தூரத்திலிருந்து சில புகைப்படங்கள் எடுத்தாள். கூட்டத்தின் சத்தத்தில் யாரும் கவனிக்கவில்லை. டீக்கடைவாலா மேலே இருக்கும் சிசிடிவியை காட்டி மெதுவாகச் சொன்னான், அக்கா, இங்கே எல்லாம் ரெக்கார்டு ஆகுது. காலையிலிருந்தே. எப்போ இருந்து ரெக்கார்டு? இரவு முதல். கார்டு பழையது, ஆனா காலை இருக்கும். அவள் சொன்னாள், அதை சேமிச்சுக்கோ. யாராவது அழிச்சு போடு சொன்னாலும் அழிக்காதே. அவனது கண்களில் ஏதோ நம்பிக்கை தெரிந்தது. சரி என்றான். அந்த நேரம் அவளது மொபைலில் மெசேஜ்: முக்கிய சாலைகளில் நாகா சேக்கிங், சந்தேக வாகனங்கள் மட்டும். பாதசாரி, ரிக்ஷா பற்றி இல்லை. அவள் தனது நம்பிக்கைக்குரிய ஆபரேட்டரிடம் மெசேஜ்: பழைய சந்தை லொகேஷன், இந்த குழுவின் உடல் கேம்கள் லைவா? அங்கிருந்து பதில்: மேடம், ரெக்கார்டில் லாகின் இல்லை, ஆஃப்லைன். அவள் எழுதினாள், காஃபி. அவள் மெதுவாக மருந்து கடைக்குச் சென்றாள். உள்ளே குளிர்ந்த காற்று, வெளியில் வெயில். அவள் பேட்கள், வலி நிவாரணிகள் கேட்டாள். கேஷ் அல்லது ஆன்லைன்? கேஷ். இந்த செயலில் எதுவும் ரகசியம் இல்லை. அவள் இன்னும் கூட்டத்தில் ஒரு சாதாரண பெண்ணாகத் தோன்ற வேண்டும். வெளியே வந்தபோது அந்த மூதாட்டி ரிக்ஷா வாலா சுவாசம் சீராக்கிக் கொண்டிருந்தான். அவள் அருகில் நின்றாள். என்னாச்சு? அவன் சொன்னான், பொண்ணு ரொம்ப நாள் இல்லை. ஆனா வந்தா 200 500 கொடுக்கணும். இன்று கையில் பணம் இல்லை. வார்த்தைகள் திணறின. அவள் கேட்டாள், வீடு எங்கே? அவன் சொன்னான். அவள் அந்த பெயரை மனதில் வைத்துக் கொண்டாள். பின்பு பதிவாகும். மீண்டும் அந்த காவலரின் முன் சென்றாள். அவன் இன்னும் சிரித்துக்கொண்டு, அடுத்த தடவை அடையாள அட்டை கொண்டு வா, புரிஞ்சதா என்றான். அவள் அமைதியாகச் சொன்னாள், மிகவும். குரலில் நடுக்கமில்லை. அவள் போனாள். பின்னால் சிரிப்பு ஒலி மீண்டும் எழுந்தது. ஃபிளாஷ். முதல் பணி மாதங்கள். காய்கறி விற்பவரை திருட்டுக்காரி என்று கூட்டம் சூழ்ந்தது. அப்போது அவள் சொன்னாள், கூட்டத்தின் சட்டம் சட்டம் அல்ல. அந்த நாளில் அவளது கண்களில் தெரிந்த வியர்வை இன்று மீண்டும் எழுந்தது. வித்தியாசம், அப்போது நட்சத்திரங்கள் புதியவை. இன்று நட்சத்திரங்கள் துப்பட்டாவுக்குள் மறைந்தன. அவள் போட்டோகாப்பி கடைக்குள் நுழைந்தாள். கேமரா வேலை செய்கிறதா? ஆம், புதியது. ரெக்கார்டிங் நடக்குது. அவள் சொன்னாள், இன்றைய ஃபுடேஜ் சேமியுங்க, யாருக்காவது தேவைப்படும். சரி என்றான். மொபைல் மீண்டும் மெசேஜ். அந்த குழுவின் எஸ்ஐ பெயர், அதே புகார்களில் வந்த பெயர். அவள் எழுதினாள், பொது ஆய்வு, லைவ் டாக்குமெண்டேஷன். யாருக்கும் ஃபோன் பண்ணாதீங்க. நான் இருக்கிறேன். காஃபி. அவள் கோவிலின் படிகளில் அமர்ந்தாள். உள்ளே ஆரத்தி ஒலி. அவள் கண்களை மூடி ஆழ்ந்த மூச்சு.
உள்ளே வெளியே அனைத்தையும் நூலில் குத்தியது. இன்று பழிவாங்குவது இல்லை, நடைமுறை. பெயரை சத்தமாகச் சொல்லுவது இல்லை, ஆவணத்தில் எழுதுவது. அவள் சந்தையை மீண்டும் சுற்றினாள். கூட்டத்தில் கலந்தாள். ஒருவன் மொபைலில் சொன்னான், சந்தையில் இருக்காங்க, ஏதாவது பண்ணிக்கோ. அவள் கேட்டதும் கவனிக்கவில்லை. ஏனெனில் கவனிக்காமல் இருப்பதும் ஒரு உத்தியம்தான். அந்த காவலர் பான் கடையில் சிகரெட் எடுத்தான். அவள் குறிப்பிட்டாள், தவறான முறையில் இலவச பொருள் வாங்கல். சிறிய விஷயமும் அவளுக்கு முக்கியம். அவளை அடையாளம் கண்ட ஒரு பழைய பழவியாபாரி, பொண்ணு, நீ? அவள் சிரித்தாள். ஆனால் உதட்டில் விரல். சும்மா. அந்த பெண் கண்களில் நிம்மதி. அவள் டீ கடைக்கு திரும்பினாள். இம்முறை டீ வாங்கினாள். எத்தனை மணி முதல்? 8 மணி. அப்பிறகு? பிறகு வழக்கம் போல, அவள் சொன்னாள். பிள்ளை எழுதுங்க, கண்ணாடியை மாலை திருப்பி தர்றேன். மொபைல் லாயு டாக்குமெண்டேஷன் டீம் பாதையில். மீடியா சொல்லப்படவில்லை. எஸ்ஐக்கு மெசேஜ் இல்லை. ஸ்டாண்ட் பை. அவள் ஓகே அனுப்பினாள். உள்ளத்தில் அமைதி. அவள் சோதனை புள்ளி முழுவதையும் பார்க்கும் இடத்தில் நின்றாள். பையை திறந்து மீண்டும் வைத்தாள். நீ இன்னும் கூட்டத்தில் ஒரு சாதாரண பெண். அவள் அடையாள அட்டையை தொட்டாள், பின் வைத்தாள். உள்ளே தெளிவு. இன்று சட்டப்படி. அந்தச் சமயம் ஒரு வெள்ளைக்கார் வந்தது. காவலர்கள் திடுக்கிட்டனர். ஆனால் பிறகு சீராகினர். அவள் கண்ணால் எல்லாவற்றையும் அளந்தாள். அவளுக்குத் தெரியும் அடுத்தபடி அவளது கையில். அவள் மொபைலில் எழுதினாள், 5 நிமிடம். அனைவரும் பாயிண்டில். லைவ் ரோல் சண்டை, சிரிப்பு, அலட்சியம். அவனையெல்லாம் ஆவணங்கள் நிறுத்தப் போகின்றன. அவள் கூட்டத்தில் மறைந்தாள் அதே எளிமையுடன். ஆனால் அவளது முடிவு உறுதி. அடுத்த நிமிடங்களில் நடக்கப் போவது சட்டப்படி, அமைதியாக, நிச்சயமாக. சந்தையின் சலசலப்பு அந்த நேரத்தில் இன்னும் அதிகரித்திருந்தது. வெயில் கூர்மையாகப் பட்டு காய்கறிகளின் மேல் ஈர மூட்டைகள் போடப்பட்டிருந்தன. கூட்டம் பெருகிக் கொண்டே இருந்தது. யாரோ விளையாடல், யாரோ பிள்ளைகளை தாங்கிய சத்தம். அந்தச் சூழலில் அதே போலீஸ் குழு தங்கள் பாணியில் சோதனை செய்து கொண்டிருந்தது. காலை எஸ்பி மேடத்தை தள்ளிய காவலர் இன்னும் அதே அகம்பாவத்துடன் நின்று யாரிடமோ காகிதம் கேட்பது, யாரையோ இகழ்ந்து பார்ப்பது. அவனுக்குத் தெரியவில்லை, இன்னும் சில நிமிடங்களில் அவனது உலகமே மாறப்போகிறது. எஸ்பி மேடம் கூட்டத்தில் கலந்திருந்தாள். ஆனால் அவளது நடை இப்போது வேறுபட்டது. உள்ளிருக்கும் மௌனம் திட்டமாக மாறிவிட்டது. அவள் மொபைலில் ஒரு சிறிய மெசேஜ் அனுப்பினாள். தொடங்குங்க. அந்தச் செய்தி ஏற்கனவே அருகில் வந்திருந்த கட்டுப்பாட்டு அறை குழுவுக்கு சென்றது. சில நொடிகளில் சந்தையின் பிரதான சாலையில் இருந்து 2 அரசு வாகனங்கள் நுழைந்தன. சைரன் இல்லை, கலவரம் இல்லை, சாதாரண வாகனங்கள், ஆனால் துறையின் சிறிய சின்னத்துடன்.
கதவுகள் திறந்து சில அதிகாரிகள் இறங்கினர். இரண்டு இன்ஸ்பெக்டர்கள், ஒரு டிஎஸ்பி மற்றும் உடன் பணியாளர்கள், கைகளில் உடல் கேம்கள், நோட்பேட்கள். திடீர் காட்சியை பார்த்த போலீஸ் குழு தடுமாறியது. இங்கே என்ன நடக்குது? டிஎஸ்பியின் குரல் ஒலித்தது. அந்த காவலர் தடுமாறினான். ஆனால் இன்னும் அகம்பாவத்துடன், Sir, routine checking. Routine checking? DSP கூர்மையான பார்வை. ஆர்டரில் தெளிவாக கொடுக்கப்பட்டுள்ளது. நான்கு சக்கர வாகனங்கள் மட்டும். இங்கே ஏன் ரிக்ஷா, பாதசாரிகள், காய்கறி வியாபாரிகள்? அனைவரும் அமைதி. கூட்டத்தின் மூச்சுகள் நின்றது. மக்கள் இன்னும் ஆவலுடன் பார்த்தனர். எஸ்பி மேடம் இன்னும் சாதாரண பெண்ணாகவே இருந்தாள். ஆனால் கண்கள் ஒவ்வொரு காட்சியையும் பதிவு செய்தன. டிஎஸ்பி உடல் கேமை கண்டார். உங்கள் கேமரா ஆஃப் ஏன்? லாகின் ஏன் இல்லை? சார், பேட்டரி என்று அவன் முணுமுணுத்தான். பேட்டரியா? இல்லைனா திட்டமிட்டே ஆஃப் பண்ணினீங்களா? டிஎஸ்பி சத்தமாக கேட்டார். கூட்டத்தில் கிசுகிசுக்கள். ஆம், பணம் வாங்கினாங்க. அந்த மூதாட்டி ரிக்ஷா வாலாவை பிடிச்சாங்க. சூழல் சூடானது. அந்த நேரத்தில் எஸ்பி மேடம் கூட்டத்தில் இருந்து முன் வந்தாள். அவள் இன்னும் எளிய சல்வார் கமீஸ் அணிந்திருந்தாள். ஆனால் அவள் பையிலிருந்து அதிகாரப்பூர்வ அடையாள அட்டையை எடுத்தவுடன் சந்தையின் காற்றே மாறிவிட்டது. நான் மாவட்டத்தின் எஸ்பி. அவளது குரல் அமைதியானது. ஆனால் ஆழமுடன் முழு சந்தையிலும் ஒலித்தது. ஒரு கணம் அனைவரின் மூச்சும் நின்றது. அந்த காவலர் அதிர்ச்சியடைந்தான். முகம் வெண்மை. கூட்டம் முழுதும் அமைதி. வியாபாரிகள், ரிக்ஷா வாலாக்கள், வாடிக்கையாளர்கள் அனைவரின் கண்களிலும் ஒரே கேள்வி. இவள்தானா? எஸ்பி மேடம் நேராக அவனை நோக்கினாள். கண்களில் தீ, ஆனால் குரலில் அமைதி. யாரை தள்ளினீங்க என்று உங்களுக்கு தெரியுமா? சாலையின் நடுவில் காரணமில்லாமல்? காவலரின் உதடுகள் நடுங்கின. ஆனால் குரல் வரவில்லை. மற்றவர்கள் உறைந்து நின்றனர். எஸ்பி மேடம் டிஎஸ்பியை நோக்கி, முழு நடைமுறையும் இங்குத்தான். எல்லோருக்கும் முன்னால். கேமரா ஆன் பண்ணுங்க. ஒவ்வொரு தவறும் பதிவு செய்யுங்க. டிஎஸ்பி உடனே சைகை செய்தார். ஸ்டாஃப் கேமரா ஆன் செய்தனர். நோட்பேட்கள் திறந்தன. ஒவ்வொருவரிடமிருந்தும் வாக்குமூலம். டீக்கடை வாலா முன் வந்து, மேடம், நான் எல்லாம் பார்த்தேன். காலையிலிருந்து இப்படி செய்கிறார்கள். என் கேமராவும் ரெக்கார்ட் பண்ணுது என்று சொன்னான். மூதாட்டி ரிக்ஷா வாலா வந்தான். அவனது குரல் நடுங்கியது. மேடம், பணமில்லாததால் அவமதித்தாங்க. கூட்டத்தில் பலரும், ஆம், நாங்க பார்த்தோம். இவர்கள் தினமும் இப்படித்தான். இப்போது உண்மை வெளிப்பட்டது. எஸ்பி மேடம் நேராக அந்த காவலரை நோக்கி, உங்களை இடைநீக்கம் செய்கிறேன். இங்கேயே. உத்தரவு தயார் பண்ணுங்க. டிஎஸ்பி உடனே உத்தரவு எழுதச் செய்தார். பேனா ஓசை, பின் யூனிஃபார்ம், பேட்ஜ் கொடுங்க. கூட்டம் பரபரப்புடன். வாவ், முதல் தடவை பார்த்தோம். இன்று உண்மையிலேயே சட்டம் சமம். காவலர் நடுங்கும் கையால் பேட்ஜ் கொடுத்தான். முகத்தில் அவமானம், பயம். எஸ்பி மேடம் கூட்டத்தை நோக்கி, சட்டம் அனைவருக்கும் சமம். உயர்ந்த யூனிஃபார்ம் அணிந்தாலும் நேர்மை இல்லை என்றால் மதிப்பில்லை. இன்று நான் தள்ளப்பட்டது காரணம் இல்லை. பொதுமக்கள் தினமும் அவமானப்படுகிறார்கள். இனிமேல் இது நடக்காது. கூட்டத்தில் கைதட்டல். இன்று நீதி உயிரோடு. இப்படிப்பட்ட அதிகாரிகள் இருந்தால் நாடு மாறும். எஸ்பி மேடம் ஆழ்ந்த மூச்சு விட்டாள். தோளின் வலி இன்னும் இருந்தது. ஆனால் உள்ளத்தில் அமைதி. இந்த பழி கத்திக்கொண்டு இல்லை, சட்டத்தின் வழி, அமைதியாகவும் உறுதியுடனும். அவள் அடையாள அட்டையை பையில் வைத்து மீண்டும் சாதாரண பெண்ணைப் போல கூட்டத்தில் கலந்தாள். ஆனால் இம்முறை பார்வைகள் வேறுபட்டது. மரியாதை, நம்பிக்கை. சந்தை மீண்டும் சலசலப்பில் மூழ்கியது. ஆனால் இன்று நடந்தது என்றும் நினைவில்.